Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த வருடம் பொங்கும் பொங்கலை போல் அடுத்த வருடம் நீ விரும்பியவரே திருமணம் செய்து உனக்கானவரோடு நிச்சயம் தலப்பொங்கலை கொண்டாடுவாய். அது சர்வ நிச்சயமாய் நடக்கும். அதை நான் நடத்தி தருகிறேன். இப்பதிவை முழுவதும் கேள். நான் சொல்வது அனைத்தும் நடக்கும். உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரப்போகிறது. நீ இதுவரை எதெல்லாம் இழந்து தவித்தாயோ அது எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய சந்தோஷம் பெருகப் போகிறது. துன்பங்கள் விலகி இன்பம் வரப்போகிறது. தொலைத்த நிம்மதி வரப்போகிறது. உனக்கான நல்ல உறவு அமையப் போகிறது. என் அன்பு குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்திற்காக காத்திருந்தாயோ அந்த விஷயம் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. என் அப்பா எதற்காக எனக்காக இதை கண்டிப்பாக செய்வார் என்று முழு மனதுடன் நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் வீணடிக்க மாட்டேன். உனக்கான விஷயத்தை நிச்சயம் செய்து தருவேன். நீ இதுவரை கடந்து வந்த பாதை மிக கடினமாக பாதையாக இருக்கலாம். இப்பொழுது பயணிக்கும் பாதை கூட மிக கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம். அப்பா, இனிமேல் எனக்கு யார் துணை இருக்கார்? நான் எப்பொழுது என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து எனக்கான சந்தோஷத்தை பெறுவேன் என்று தானே நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். என் குழந்தையே, விரைவில் உன் கர்ம பலன்கள் எல்லாம் முடிவடைந்துவிடும். இதோ உனக்கான பாதி கர்ம பலனை நான் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் இரு. உனக்கான விஷயத்தை நான் கையில் தரும் வேளையில் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படி பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உனக்கானது உன் கையில் கிடைக்கும் பொழுது சந்தோஷப்பட்டுக்கொள். நிலையான மகிழ்ச்சி, நிரந்தரமான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது. இனியும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ நடப்பதை பார்த்து பிரமிக்கத்தான் போகிறாய். என்னை சாதாரணமாக நினைத்து கடந்து போனாய் அல்லவா? இப்பொழுது இந்த சாயப்பா யார் என்று காமிக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் உன்னை நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் அதி முக்கியமான வேண்டுதலாக இருக்கும் உனது திருமணம் நீ விரும்பியவருடன் விரைவில் நடக்கும். அதை நடத்தி தருகிறேன். நான் முன்னே சொன்னது போல் நீ அடுத்த வருடம் பொங்கலுக்குள் உன் மனம் விரும்பியவருடன் ஒன்றாக பொங்கலை கொண்டாடுவாய். விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் நன்றி கூறுவாய். ஓம் சாய்ராம். நன்றி.